குட்டீஸ், நம்மளோட இட்லி பூவை தூக்கி எடுத்து கட்டிட்டோங்க. அப்பா, இவ்வளோ நாள் பக்கத்துலேயே வச்சு பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கி எடுத்து கட்டியாச்சு. இதை ட்ரிம் பண்ணி விடலாமா என்ன? எனக்கு அந்த அனுபவம் இல்லை. ஆனால் உடச்சி விட்ருக்குறோம், அதுக்கப்புறம் வளர்ந்துருக்குது. யாராச்சும் சொல்லுங்களேன். 10 அடிக்கு மேலே வளர்ந்துருச்சுங்க. நம்மளோட செல்லக்குட்டி அடினியம் ட்ரீயை, சமாலன்ஸ் ட்ரீயை கேட்குறீங்க. ஆக்சுவலி 10.5 அடி ஹைட் இருந்துச்சு. அது எங்களோட கேமரா பைப்புக்கு கீழே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு அடிக்கு மேலே நல்லாவே வளர்ந்துருக்கும். இந்த மலைக்கு எப்படி இருக்கு பாருங்க. இப்போ எப்படி இருக்காங்க ஆஃப்டர் பொங்கல் பாருங்க, பூ எப்படி பூக்குன்ட்டு. அப்புறம் இவங்க இருக்காங்கல்ல, நம்மளோட சங்குப்பூ விதைக்காக விட்டு வச்சிருக்கேங்க. நான் எனக்கு வீடியோவில் சொல்கிறேன் நான், இப்போ தான்ப்பா பூ விட்டுருக்குதுன்னு. பூவை காமிச்சோடனே விதை அனுப்புங்க விதை அனுப்புங்கன்ட்டு தங்கங்கள் கேட்கும்போது எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரிலடாமா. ஏன்னா இப்போ தான்ப்பா பூவு இங்கே பாருங்களேன், இன்னும் விதையே வரலப்பா. அவ்வளோ அழகாக இருக்குது. நேரில் பார்க்க 3 அடுக்குங்க, எப்படி இருக்கும் நிறைய. இப்போ தான் அந்த கொடி மாதிரி சுற்றி இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்ருக்கேன். சரியான கலர் இது. இங்கே இருக்கிறத விட உள்ள நிழல்ல இருக்கிறது இன்னும் கலர் செம்மையாக இருக்குது. 2 டோனில் வருதுப்பா இது. இங்கே பாருங்களேன், பூவு எல்லா இடத்துலையும் கண்ணா பின்னான்னு அப்படியே அழகாக இருக்குதுங்க பாருங்க. பெருசு பெருசாக இருக்குது பூவு. டெய்லி வந்து வந்து எனக்கு டெய்லி இந்த வீடியோ போடணும் இருக்குது. பட் போர் அடிக்கும் இல்லையா? ஆனால் எனக்கு போர் அடிக்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ அழகாக. அப்புறம் இந்த அவுரியை சொல்லிடுறேன். அவுரி அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குதுல்ல, அது வந்து அவுரி தானாமா. ஒன்று லக்கி சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர்னு அவ்வளோ மெசேஜஸ். வா, இந்த tower adenium, red tower adenium seed அவ்வளோ போட்டிருக்கோங்க. ரெட்டுனாலும் ரெட்டு வேறு லெவல். இது பஞ்ச் பஞ்சாக பூக்கும். ஆக்சுவலி இது கிராஃப்டட் பிளான்ட், இது சீட் க்ரோன் கிடையாது. பட் இதுலேருந்து அந்த சீட்ஸ் போட்டு நிறைய நம்மளுக்கு இருக்குது. சங்குப்பூவை பாருங்கள். அடினியம் சேல் இந்த வருஷம் சொன்னேன் நான். டைமிங் பார்த்துட்டு நான் யூடியூப்லேயும் சொல்கிறேன், வாட்ஸ்அப்லேயும் சொல்கிறேன் நான். தங்கங்களாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டெம் ப்ரொபகேட் பண்ணி வச்சா நம்மளோட மிஸ் இந்தியா ஸ்டெம் ப்ரொபகேஷனில் வருமானு கேட்டால் நம்ம பத்தமா வாஸ் மாதிரி அப்படியே சூப்பராக பத்தமாக இருக்குல்ல, அதுவும் ஸ்டெம் ப்ரொபகேஷனில் சூப்பராக வரும். மிஸ் இந்தியா வேறு லெவலில் வருது. நிறைய ஸ்டெம் ப்ரொபகேட்டட் பிளான்ட் நம்மள்ட்ட இருக்குது. 1 2. ஆனால் இது வந்து சேலுக்கு கிடையாது. என்ன கொடுமை சரவணாங்கிற மாதிரி ஸ்டெம் ப்ரொபகேட்டட் பிளான்ட் தான் அங்கே பாருங்கள். இது போயிருக்குது, இப்போ தான் பார்க்குறேன். அட கடவுளே, என்னடா அது. இது ஸ்டெம் ப்ரொபகேட் பண்ணி வச்சது, இது ஸ்டெம்மு, இது ஸ்டெம்மு, இது ஸ்டெம்மு. இதெல்லாம் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு மேலே உள்ள பிளான்ட்டுங்க. ஸ்டெம் இது பண்ண பிளான்ட்டு தான். ஏதாவது காயம் தெரியுதா, ஏதாவது பண்ணுதா? அந்த அடினியம் சில சமயம் இப்படி தான்ப்பா. இவ்வளோத்துக்கு இது நாங்கள் மாட்டு சாணம் எரு வச்சதெல்லாம் இல்லை, மணல் வச்சு வச்சது தான். எப்படின்னே தெரியல பாருங்கள், இப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான்ப்பா இருக்கும் அடினியமில். இது ஒரு இது இருக்குது. இது பாருங்களேன், இன்னும் சூப்பராக ஒரு மாதிரி டார்க், வீடியோவில் பார்க்குறத விட அழகாக இருக்குப்பா. இது விதை போட்டு 1 மந்த்லேயே பூத்துடுதுப்பா. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது டார்க் கலராக இருக்குங்க. இது நல்ல டார்க் இது சங்குப்பூ. பட் இந்த பூவை விட அந்த செடியில் இருக்க பூ வந்து அழகாக இருக்குது பூ பார்க்க. இவங்க ஏதோ இலையும் ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள், பூவும் ஒரு மாதிரி இருக்குது. பட் கலர் டார்க்காக இருக்குது. சேம் வெரைட்டி தான். அவங்களே தான் பாருங்கள். இது நான் விதையெல்லாம் போடலை, அதுவே வந்து இங்கே ஒரு இது இருக்குது, நிறைய பூத்துருக்குது இங்கே.
பேக்கிபஸ்மே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்ப்பா. பேக்கிபஸ்மே 1 2 3 4 செடி இருக்குது. லாஸ்ட் இயர் பேக்கிபஸ் நம்ம சேல் கொடுத்தோம்ல, அது கொஞ்சம் வளர்ந்தோன்னே தரேன்னு சொல்லியிருந்தேன். இது மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பிளான்ட்டுங்க. துளுத்து வந்துட்டுருக்குது. ஸோ சேம் லைக் அடினியம் மாதிரி தான் இது. ஒரு 4-5 பேர்த்துக்கு கொடுக்கலாம். பேக்கிபஸ் கிழங்கு பாருங்கள் எப்படி இது பண்ணி சூப்பராக வந்திருக்குதுன்னு. இது வந்து நான் கொடுப்பேன், இப்படி இருக்குன்னு சொல்லி வைக்கிறேன் இப்போதைக்கு. டியரா வந்து சீடு போட்டு வந்த டியரா என்ன கலர் போட்டோமோ அந்த கலரே பூக்குதுன்னு எனக்கு நம்பிக்கை. ஏன்னா இந்த கலர்லாம் போட்டோம், பட் இந்த தொட்டியில் அதுதான் கன்ஃபார்மாக போட்டோம்ல. ஆனால் சீடு போட்டு வந்த டியரா மேலே ஒரு இதில் டியரான்னு எழுதி ஒரு செடி ஒன்று நான் தொட்டியில் போட்டு அப்புறம் அது கூட வரலன்னு சொல்லி நான் லில்லி சீடு கூட போட்டேன். வீடியோலேயே போட்டுட்டு இருந்து தான். அதை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டியரா டேட்டு போட்டு வச்சுருக்கேன். எத்தனை மாதம் கழிச்சு இப்போ வந்திருக்குதுன்னு பாருங்கள். டியரால சீட்ஸ் எங்கே தெரியுமா வரும்? இந்த இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல வரும். அதை எடுத்து போட்டால் வருதுப்பா. டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். குழந்தைங்க இருந்தாங்கன்னா அதை ட்ரை பண்ண சொல்லுங்கள். என் பொண்ணு தான் கண்டுபிடிச்சா, அம்மா நம்ம போட்ட டியரா சீடு வந்துருச்சுமா அப்படின்னு. சூப்பரான ஒரு இது. ஒயிட் லக்கி தேர்ட் டே நான் பார்க்கவே இல்லை. பெட்டல்ஸ் பாருங்கள், 8 பெட்டல்ஸ், 8 10 12. ஐயோ சூப்பராக இருக்கு. ஆனால் ஒயிட் லக்கி வந்து பூத்துருக்கும் போது மகாத்மா ட்ரெஸினா சூப்பரான அழகி. இப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க பாருங்கள், அழகாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. ஒயிட் லக்கி நம்மளோட சீட் க்ரோன் அடினியம் அழகு பிங்க் வரும். இதில் பார்த்தா இப்போ கொஞ்சம் கம்மியாக ஒரு 4 லேயர் வரக்கூடியதுங்க சீட் க்ரோன் இந்த இவங்க அழகி. ஸோ தங்கக்குட்டீஸ், இந்த ஸ்கெலிட்டனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வீட்டு போர்ட்டிகோ எனக்கு ஆக்சுவலி இப்படி தான் முன்னாடி வச்சுருக்கணும்னு ஆசை. அப்படியே பிளாங்காக அப்படி இருந்துச்சு. இவங்களை மட்டும் என்னோட செல்லக்குட்டி கொஞ்சம் க்ரீனரியாக இருக்கட்டுமேனு அரிக்காப்பாம் என்னோடய ஃபேவரட் ஒன். அதனால் இங்கே நான் வந்து இதை வச்சுருக்கேன். ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு. அப்புறம் இந்த ஸ்டாண்டெல்லாம் நம்மளுக்கு இது பண்ணுச்சுல, எல்லாத்தையும் புதுசாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயில் இனிக்கி இனிக்கி அப்படியே ஈஸியாக எல்லாத்தையும் புதுசாக மாற்றிடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதில் இருக்க வலி உள்ளே இருக்க வெளியே காட்ட முடியலைங்க. கண்ணே அம்மோ, இது எத்தனை அடி இருக்கும் டோட்டல் இந்த length? My dream you know. அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு வந்து செடி வைக்கிறது வந்து இப்படி எனக்கு இது பண்ணி வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் நானே எதிர்பார்க்கல இந்த மாதிரி வந்து இவங்க பில்ட் பண்ணி கொடுப்பாங்கன்னு. அடுத்து இந்த இடம் வந்து நான் ஏன் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தெரியுதுங்களா? இந்த இடம் இப்படி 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 வந்து இப்படி போய் இப்படி போயிருக்குதுல்ல, இங்கெல்லாம் தொட்டி வச்சுட்டு இந்த இடத்துல உட்காந்து ஒரு ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் எடுத்தால் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை வச்சு கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் என்னமோ பாவம் அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டாரு. நாங்கள் தான் அதில் எதையும் தொட்டியை வச்சு உட்காரம இப்படி பண்ணி வச்சுருக்கோம். இதை பற்றி சொல்லியே ஆகணுங்க. நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னு வைங்களேன், ஒரு ஐடியா சொல்கிறேன். இது வந்து கிரானைட்டில் வந்து கிச்சன் டாப்பு, கவுண்டர் டாப் எது நீங்கள் போட்டாலும் சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கேஸ் எல்லாம் இது பண்ணுவோம்ல, இந்த இது வந்து சில பேர் வந்து சிங்கிள் இது பண்ணுவாங்க. அது என்னது, என்ன மாமா அதுக்கு பேர்? நோசிங், சிங்கிள் நோசிங் பண்ணுவாங்க. இது என்னது, சிங்கிளா டபுளாங்க?
சிங்கிள் தான் இது. இது எப்படின்னா இப்படி மட்டும் வரும். ஆக்சுவலி இன்னொரு இதுவும் பண்ணுவாங்க, டபுள் நோசிங் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காலத்துக்கும் அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேலே ஒரு இவ்வளோத்துக்கு நான் கிச்சனில் இருக்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இவ்வளோத்துக்கு இது பண்ணி வச்சுட்டா உள்ளுக்குள்ளே சோப்பு போட்டு அலசி கிச்சனை கழுவி விடுறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ கிரானைட் இது வந்து நம்மளுக்கு குத்தாமல் இது பண்ணா இருக்கும்னா டபுள் நோசிங் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி கீன்னு போட்டு அப்பா அந்த சவுண்ட் இருக்கே, ரொம்ப அது பெரிய டென்ஷன். எவ்வளோங்க இருக்குது அம்மா? எவ்வளோ இருக்குது?
30 அடி.
30 அடியா?
லென்த்து 30 அடி.
ஏசப்பா, பைப்பு இவ்வளோத்துக்கும் செஞ்சு நான் இது பண்ண பாருங்க. அதை தான் நான் நினைக்கிறேன். 30 அடிங்க, இங்கேருந்து அங்கே வரைக்கும் 30 அடி லென்த்து வந்து இந்த இது இருக்குது. பிவிசி பைப் ஆர் வேறு ஏதாவது ஒரு இது அந்த மாதிரி நாங்கள் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா உடன்பாடே கிடையாது. ஆக்சுவலி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பட் எனக்கு வெல்டு பண்ணுறவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அக்கா இந்த ஸ்டாண்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, அவரே பார்த்துட்டு இது பண்ணார். அவர் ரொம்ப பக்காவாக இப்போ என்ன ஆகுதுன்னா ப்ரீமியமாக பண்ணுற ஒரு ஆளாமா. எங்களுக்கு ஒரு இன்டீரியர் பண்ணுறவங்க ரெஃபர் பண்ணாங்க, ப்ரீமியமாக பண்ணுவாங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும், ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அவங்களன்னாங்க. அதனால் அக்கா இது நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் இந்த இருக்குதுல்ல, என்னடா யா Tiara seeds காமிக்கிறேன்.
Tiara seeds.
இந்த பக்கம் இதுவும் சூப்பராக இருக்குது. இதுலேயுமே கீழே ஓகே தான்க்கா. இது வந்து வேறு தோட்டத்தில் வைக்கிறக்கா இதை எடுத்துகிட்டு போயிடுவோம், இது இருக்காது. ஆக்சுவலி புதுசு தான் வந்து வரும், இது வச்சுக்கோங்களேன். இதுவும் புதுசு தான் வரும். அதனால் எஸ்எஸ்ல இதை போட்டிங்கன்னா இப்போதைக்கு வராது. இன்னும் ஒரு 5 எத்தனை வருஷம், 5 to 6 வருஷம் இருக்கும்ல இது நம்ம செஞ்சு. அட்லீஸ்ட் 5 இயர்ஸாவது இருக்கும் இது நம்ம செஞ்சு. நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக தாங்க இருந்தது. இப்போவும் திரும்ப 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது இருக்குதுல்ல, இது பேர் என்னது, எஸ்எஸ். இதில் பண்ணலாம் அப்படின்னா இது இந்த எஸ்எஸ்ல பண்ணுற செலவு வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து 3 தடவை பண்ணிடலாம்க்கா நீங்கள் அப்படின்னாரு. 5 டைம்ஸா?
5 டைம்ஸு.
5 டைம்ஸு. செய்கூலியும் கூட வரும். ஒரு அடிக்கு வந்து 150 ரூபாயோ 135 ரூபாயோ வந்து சொல்கிறாங்க கூலி, ரைட்டாங்க கூலி. அதே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு வர்றப்ப கூலி வந்து இன்னும் அதிகமாகுமாமா. நான் சொன்னேன் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் இதுக்கு லைஃப் எப்படின்னு கேட்டேன். சூப்பராக இருக்கும்க்கா உங்களுக்கு லைஃப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணும்போது லுக்கும் செம்மையாக இருக்கும் அப்படின்னாங்க. பட் what to two தங்கங்களா, இதுவும் நல்லாயிருக்கு அதுவும் நல்லா இருக்குன்றப்ப சரி வேண்டாம் போ, இந்த முறை இதை விட்டுறலாம், ஒரு 5 வருஷம் கழித்து நம்ம இதை வந்து யோசிக்கலாம் அப்படின்னு. இது ஏன் இந்த வீடியோவில் சொல்கிறேன்னா, நீங்கள் யாராவது இதில் பண்ணலாமா இதில் இது பண்ணலாமா அப்படின்ற யோசனைகள் இருக்கிறவங்களுக்கு, நீங்கள் வீட்டில் செய்கிறவங்க நீங்கள் இதை யோசித்து நீங்கள் செஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டுக்கு. மேபி இப்போ தான் வீடு கட்டிகிட்டு இருப்பீங்க, ஐடியா இல்லாமல் இருக்கலாம். அதில் வந்து நல்ல ஒரு சூப்பரான வெல்டு பண்ணுறவங்களை கூப்பிட்டு, இந்த மாதிரி கம்பி வேலை செய்கிறவங்களை கூப்பிட்டு இதை செஞ்சுக்கோங்க. இது நீங்கள் பண்ணுற இப்போ எப்படி சேஞ்ச் பண்ணுறீங்க? 2 பட்டை போடுறீங்களா? பட்டை எப்படி?
இது வந்து 1க்கு 1 சைஸு.
இது 1க்கு 1 சைஸு. ஆ,
இப்போ போடுறது 1க்கு
1க்கு 2 சைஸ் வந்து பண்ணுறாங்க. இப்படி பட்டையாக வரும் ரைட்டா? அது வந்து தொட்டிக்கும் கரெக்டாக இருக்கும். அதுவும் அப்படி மாதிரி சொல்லி பண்ணுறாங்க. ரெடிமேடில் இருக்கிறதையோ எதுவோ நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. ஏன்னா அதில் காம்ப்ரமைஸ் பண்ணோன்னா அப்புறம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு அது டென்ஷனாகவே இருந்துகிட்ருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இந்த இடத்துல எனக்கு வந்து அந்த துவாரம் இருக்குது, தண்ணி கழுவி விட்டால் போகிற துவாரம். பட் இந்த லெக் இருக்குதுல்ல, இது வந்து எனக்கு மாப்பு வச்சு சாரி அந்த வைப்பர் வச்சு தள்ளும்போது தள்ளும்போது ஒவ்வொரு தடவையும் கஷ்டம். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா இந்த தடவை செய்கிறதுல இந்த லெக் எடுத்து அந்த ஓரத்தில் போட சொல்லிட்டோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து இது பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். Tiara சீட்ஸை காமிச்சிட்டு வீடியோ முடிச்சிடுறேன். ஆக்சுவலி நீங்கள் மாடிலாம் போய் எடுக்கணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், நம்ம Tiara seeds September மாதம் போட்டது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, கரெக்டாக 5 மாதம் கழித்து முளைச்சிருக்குதுங்க. இந்த மழைக்கும் வெயிலுக்கும் சும்மா தான் கிடந்துச்சு இது. Tiara seeds அப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்க. ஐயோ எனக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா அது. ஐயோ ஐயோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இது வந்து ரெயின் லில்லி சீட்ஸ் போட்டு வளர்ந்தது இது. ஆக்சுவலி இதில் அடினியம் போட்டிருந்தேன், ஏஞ்சல் விங், அதுவும் வளர்ந்துருந்துச்சு ஒரு 3, அது தனியாக எடுத்து வச்சுட்டேன்னு வைங்களேன். ஸோ இந்த தொட்டில் நினச்சேன் நான், என்னடா டியரா அதெல்லாம் வராதுடா, Tiara சீட்ஸ்லாம் எங்கடா வரப்போகுது அப்படி சொன்னேன் என் பொண்ணுகிட்ட. அப்படியாம்மாண்ணா, பட் இது வளர்ந்ததே நீ தானடா பார்த்த.
இப்போ நான் பார்த்தா முன்னாடி நீங்கள் சொன்னீங்களே ஏதோ வளர்ந்துருக்க மாதிரி இருக்கு அப்படின்ட்டு.
கீழே கீழே வளர்ந்துருக்குதுன்னு சொன்னேன். கீழே ஒரு இதை வளர்ந்து பூத்துருந்துச்சு சொன்னேன். நீ வந்து இதை பார்த்து கீழே ஆல்ரெடி வளர்ந்து பூத்துருச்சு. இதை வந்து சொன்ன அம்மா இதில் பூத்துருக்கு, இங்கே பாருங்கள் இந்த சீடு எப்படி Tiara seeds எப்படி வளர்ந்து வந்திருக்குன்னு. ஹாப்பி இல்லை? டேபிள் ரோஸ்லேருந்து ஒரு கருப்பு குட்டி சீடு போட்டு அந்த சீடு வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கா? ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
இங்க பாருங்க.
மழை காலத்துக்கு முன்னாடி, இப்போ நம்மளுக்கு மழை காலம் வரப்ப இது போயிடுதுல்ல, அதுக்கு முன்னாடி தான் நம்ம இந்த சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணோம், கரெக்டாடா? அப்போ வருஷம் வருஷம் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த சீட்ஸை ஃபுல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறணும்.
செப்டம்பர்.
பாட்டில் போட்டு இப்படி பண்ணிட்டோம்னா அந்த கரெக்டாக அந்த மார்ச்சில் சேல் கொடுக்குறதுக்கு முன்னாடி இது வரும். செம்ம ஐடியாங்க, நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆமாம்ல, செடியை வச்சு நம்ம ஐயோ ஐயோன்னு ஒவ்வொரு ஸ்டெம்மாக வச்சு இந்த மலையில் விட்டு இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம்ல, அது சூப்பர்ல. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா தெரியலையே,
வியூஸ்க்காக இல்லை, வியூஸ்க்காக.
அது ஓகே. இது வந்து எனக்கு இந்த அப்புறம் சாம்குட்டி விளாண்டுட்டு இருக்கான் இங்கே. ஆமாம், எனக்கு மயக்கம் வருது. இப்போ தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம், போய் சாப்பிட்ணும், அப்படியே மயக்கமாக வருது. Happy gardening sir. என்ன
வந்துச்சுதான்.
அடி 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 சொல்லுங்க.
Happy gardening.
அப்புறம் அப்புறம் இவ்வளோ நேரம் சொன்னது பேசுங்க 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 பேசுங்க.
என்ன
நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு எப்படி இருக்குது? எல்லாரும் சொல்கிறாங்க அந்த பையன் பாவம், இந்த பொண்ணு போட்டு அந்த பையனை வந்து இதை பண்ண வைக்கிது அதை பண்ண வைக்கிது, இது ஏதோ சொல்கிறாங்க. சொல்லுங்க, உள்ள வலிக்குது வெளியே சிரிக்கிறேன்லாம் செய்யாதீங்க, அப்படியே வந்து சீன் போட்டுறாதீங்க, தயவுசெய்து சொல்லுங்க.
இல்லை இல்லை, ஆக்சுவலி எனக்கு பிடிக்காது ஒரு நேரத்தில், என்னடா போய் செடியெலாம் வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு.
Nurse பொண்ணே தான் பிடிக்காது.
ஆமாம், என்னோடய ஃபஸ்ட்டு கோரிக்கையாக எங்கள் அம்மா அப்பாட்ட வச்சதே Nurse பொண்ணு வேண்டாம் அப்படின்னு. ஆனால் நர்ஸு தான் அமைஞ்சிச்சு.
அதனால கார்டனிங் பிடிக்காத சொல்ல முடியாது.
அது மாதிரி ஃபஸ்ட்டு கார்டனிங் பிடிக்கல, அப்புறம் பழகிடுச்சு. இப்போ செம்ம இன்ட்ரெஸ்டிங் அது.
பிடிக்கல இல்லைங்க மாமா, கார்டனிங் உங்களுக்கு தெரியல.
அதுதான் தெரியாத பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும்.
ஓஹோ.
ஏன்னா கற்றுக்க விருப்பம் இருக்காது. அதனால் இப்போ எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது. பட் ஆனால் அதை கற்றுக்கிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஆனா ஒண்ணுதான்ப்பா.
ரெண்டு ஆனால் ஒன்று தானே. மொக்க வாங்குறியா, மொக்க போடுறியா நீ? பட் எனிவே செம்ம இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா.
ஆனால் டைம் போகிறதே தெரியாது, ரிலாக்ஸாக
இப்போ ஆ.
கேமரா சுட்டு
இருக்கும், டென்ஷன் கொஞ்சம் குறையும், ரொம்பவே குறையுது.
ஆமா. ஹாபிய வந்து அவங்களுக்கும் அது ஆயிடுச்சு. ஏதாவதுனா உடனே GARDEN பத்தி தான் இப்போ.
ஆமாம்.
சரி, அங்க ஷோரூம் போயிட்டு கால் பண்ணுவாரு. சரிம்மா நீ இந்த இடத்துல இத வச்சு அத பாத்தியா? அது பண்ணியா? அப்படின்னு எனக்கே ஹாப்பியா இருக்கும். ஐயோ! எப்படி இருந்தாலும் இப்படி மாத்திட்டோம் அப்படின்னு.
ஆனால் ஒரு நாளாக கேட்டிருக்கேன், அந்த லைட்டு இங்கே மாட்டிருக்கீங்களே, இங்கே மாட்டிருக்கீங்களான்னு
எனக்கு தெரியலப்பா அத பத்தி. நான் புடிக்கல சொல்ல மாட்டேன். எனக்கு புடிக்கும் ஆக்சுவலி.
தெரியல. ஆ
என்னால முடியல. எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால நான் அது செய்யல. 2000
இது பிடிச்சு பண்ணுங்க, எந்த வேலையுமே பிடிச்சி விருப்பத்தோட பண்ணுங்க.
கார்டனிங் வந்து செய்யலாம் எல்லாருமே.
எல்லாரும் செய்யலாம். போகிற போக்கில் செய்கிற வேலை தானே இது.
ஆ, அதான்.
இப்போ டிஜே சுட்டுறலாம்,
சேல்ஸில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கும். பட் வீட்டில் கார்டனிங் பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான்.
ஆமா. ஒரு செடி வச்சு அது பூத்து, இது பண்ணி பண்ணும்போது என்ன அழகா.
டிஜே சுட்டுறலாம், டிஜே சுட்டுறலாம்.
அந்த விதை போட்டு தண்ணி ஊற்றி பாருங்க, அது அந்த முளைச்சி வரும்ல, அது வேற மாதிரி இருக்கும்.
ஆ. உங்க ஃப்ரெண்ட் யாரு மாமா? மாட்டினாரு. மாட்டினாரு. சிங்கம் மாட்டினாரு பாரு இப்ப. ஆ, ப்ளீஸ் ப்ளீஸ், உங்க ஃப்ரெண்ட் யாரு?
எனக்கு என் ஃபேமிலி தான்.
அப்போ சொல்லுங்க ஃப்ரெண்டு யாருன்னு.
அதான்டா, நீங்கள் தான்டா, வேற யாரா?
கேளுடா, அப்பாட்ட கேளுடா.
சுட்டுறலாம் கேமரா.
என்னோட ஃப்ரெண்டு, எனிமி, என்னோட டார்ச்சர் பீப்புள் எல்லாமே நீங்கள் தான்.
உங்க என்டர்டெயின்மெண்ட்?
நீங்கள் தான்.
சரி. வேற என்ன கேட்கலான்றியா? ஸோ இதெல்லாம் நம்ம எதுவுமே பேசி வச்சு இது பண்ணி அப்படிலாம் நாங்கள் பண்ணலங்க. எனக்கு ரொம்ப அப்படி வீட்டில் இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருப்போம். இங்கே பாருங்க, தெரியுதா? எவ்வளோ சூப்பராக அந்த இட்லி பூ மேலே இருந்து பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. வீட்டு வேலைகள் கொஞ்சம் இருக்குது. அந்த வேலைகள் நடத்தும் போது நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா சோஃபியா ஸ்டெஃபன் விளாக்ல போடலாம். எம் சாண்ட் அங்கே குட்டி கிடக்கு பாருங்க. ஃபுல்லாகவே வீட்டு வேலைகள் நடக்கிறதுக்காக வந்து இது பண்ணி போட்டிருக்கிறது தான். கொஞ்சம் அந்த வேலை கொஞ்சம் சொன்னேன் இல்லையா, ஜனவரி பிப்ரவரி நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்குது. ஆமாம், இவங்க 3 பேரையும் போய் பற்றிக்கிட்டு உள்ளே போயிட்டு வேலையை வந்து தொடங்க வேண்டியது தான் நம்ம. ஆனால் இந்த போர்ட்டிகோல இதெல்லாம் எடுத்தோன்னா ரொம்ப ஃப்ரீயாக எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறமா தோணுச்சு தங்கங்களுக்கு அப்படியே சர்ப்ரைஸாக காமிச்சிருக்கலாமே இதை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுக்காமல் இது பண்ணாமல் இருந்ததை அப்புறம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே சாம் நோ அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்னு இதை போட்டேன் நான். இதோட அப்டேட்ஸ் வேணுமா? இந்த கம்பியெல்லாம் கொண்டு வந்து இறக்கும்போது என்ன இதில் செஞ்சாங்க, என்ன ஹைட்டு வெயிட்டு ஆர் அது வேணும்னா சொல்லுங்கள்.
பைப்ஸ் யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் பிராண்டட் பைப்பை யூஸ் பண்ணணும்.
என்னதுப்பா?
இந்த பைப்பெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, கொஞ்சம் என்ன ஒரு கிலோவுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் கூட இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான்.
அப்போலோ பைப்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் ஃபுல்லாகவே.
ஆ ஆ ஆ
நல்லாயிருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும். நான் பிராண்டடில் போனால் கொஞ்சம் சீக்கிரம் இதாகிடும். 10 ரூபா கம்மியாக இருக்கும் ப்ரைஸ்.
ஆ ப்ரைஸு பெயிண்ட்டுங்க
பெயிண்ட் இந்த எஃப்ஆர்எக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று அடிக்கிறாங்க, துரு பிடிக்காது சீக்கிரம். அது ஃபுல் நேம் தெரியல.
எத்தனை கோட்டு?
அது ஒரு 2 கோட் அடிப்பாங்க.
2 கோட்டு. நம்ம வெல்டர் அந்த பையன் இருக்காப்புல, அவரை சொன்ன இன்ஸ்டாகிராம் இருக்கா அப்படின்னு, ஆ அப்படின்னு ஏற இறங்க பார்த்தாரு. அக்கா என்னால் இருக்கிற வேலையவே செய்ய முடியல,
அவன் எதுக்கு இன்ஸ்டா? இல்லைப்பா இன்னும் டெவலப் ஆகும், ஆல்ரெடி டெவலப் ஆகிடுச்சு, என்னால் பார்க்க முடியல.
டெவலப் ஆகிட்டோம், இன்ஸ்டாலாம் வேண்டாம், வந்து சேர்றதும் அப்படி இருக்கு பாருன்னு. ஏன்னா நான் யாராவது ப்ரொமோஷன் யாருக்கா பல்பு எனக்கு பிடிச்சி என்ன பண்ண சேனலில் போட்டுட்டா ப்ரொமோஷன், நோ நோ போதும் போதும், ப்ரொமோஷன் எல்லாம் போதும், இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்ல போதும் அப்படின்னு ஆகிடுது. அதனால் அந்த பையன் சொன்னான் இல்லைக்கா வேணாம். அப்போ தான் நான் நினச்சேன் எவ்வளோ சூப்பர் இல்லை அந்த செய்கிற வேலையாயும் அந்த பையன் பேசும்போதே நம்மளுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அந்த ஐடியாலாம் அப்படி கொடுக்குறோம். அப்போ தான் நினச்சேன் இந்த வேலை ஆ ஆ பண்ணிக்கலான்ட்டு என்ன பண்ணுறாப்புல, நான் நோட் எடுத்து நோட் பண்ணிக்கலாம்ப்பா என்ன ஹைட்டு இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஃபோன் எடுத்து அழகாக அதில் என்ன டெவலப் பண்ணுங்கிறீங்க நோட் பண்ணி எல்லாம் நான் நோட் பண்ணியாச்சுக்கா, பக்காவாக இது பண்ணிட்டேன், எல்லாமே என் மைண்டில் வந்து மேப் இருக்குது, இது இப்படி தான் வரணும்னு அதை நான் வச்சு பண்ணிடுவேன்.
முடியாதுன்னு சொல்லவே மாட்டான் அந்த பையன், முடியாதுன்னு சொல்லவே மாட்டான். இந்த ஐடியா ஓகே இதை பண்ணிக்கலாம் அதை பண்ணிக்கலாம்.
எக்ஸ்பீரியன்ஸு அதிகபட்சம் போனால் நான் 35 வயசு இருக்குமா உனக்கு?
30 தான் ஆகுது.
30 தான். 30 தான். ஆனால் வேலை செம்ம வேலை. முடிச்சு வரட்டும், உங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்டேட் நான் பண்ணுறேன். ஓகே தங்கங்களா? Okay, happy gardening.